எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர்களிடத்திலும் நிறைந்து இருப்பவர். இலக்கணத்தால் தலைநிமிர்ந்த தமிழைப் போல இருந்தவர்களிலும் தலைநிமிர்ந்த தலைவர். மண் மீதும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த முத்தமிழ் அறிஞர். அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த ஐயா முத்துவேல் கருணாநிதியை பற்றி எனக்கு தெரிந்த சில வரிகளை பகிர வந்துள்ளேன். அழியா புகழ் கொண்ட முத்தமிழின் பால் காதல் கொண்டவர். அரசியலில் ராஜதந்திரியாக உலா வந்த கரிகாலர். ஐந்து முறை தமிழகத்தை ஆண்ட முத்தமிழ் அறிஞர். மாணவ நேசனில் தொடங்கிய எழுத்துப்பணி முரசொலியாய் வளர்ந்து தமிழகம் எங்கும் சங்க இலக்கியம் மணக்க அயராது எழுதியவர். நாடகம், கவிதை, இலக்கியம் என்ற அனைத்து துறைகளிலும் கோலோச்சிய அந்த தட்சிணாமூர்த்தி பள்ளியில் இறுதி வகுப்பில் தேர்ச்சி அடையாதவர் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், திருவாரூர் நாட்டாமை கழக உயர்நிலைப் பள்ளியில் பயின்றவர். நீதி கட்சி பிரச்சார பீரங்கியாய் உலா வந்த அழகர்சாமியின் மேடை பேச்சில் ஈர்க்கப்பட்டு பதினாலு வயதிலேயே சமூக இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கள்ளக்குடியை டால்மியாபுரம் என்று மாற்ற நடுவரசு செய்த முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக தண்டவாளத்தை தயார் வைத்து கொடுத்த தமிழ் காவலர் கலைஞர். இந்தி என்பது இடுப்பு சாப்பாடு, ஆங்கிலம் என்பது ஒருவர் கூறாதபடி சமைத்த சாப்பாடு, தமிழ் ஒன்றுதான் தேவையரின் தாய் புகட்டும் பால் என்று தமிழுக்கு விளக்கம் கொடுத்தவர் நமது ஐயா. தமிழ் மண்ணின் மைந்தராக தமிழினம் காக்கவும் தன்மானம் காக்கவும் தமிழ் மொழியை காக்கவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தலைவர் அவர். அவர் பெரியாரின் சீடராக அண்ணாவின் அன்பு தம்பியாக வளர்ந்த கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு கைதானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் ஆனார். பாமர மக்களின் நாடித்துடிப்பு அறிந்தும் பேஸ் பேசும் தலைவர்களில் தனிச்சிறப்பு கொண்டவர். மாதமோ சித்திரை மணியோ பத்தரை தவறாமல் எனக்கு இடுவீர் முத்திரை என்ற அடுக்குமொழி பேச்சில் தென்னிந்திய மக்களின் நாடி நரம்பு இணைகின்ற பேரறிஞர் அண்ணாவின் அன்பு தொண்டர் கலைஞர். எழுத்தாளர், கவிஞர், திரைப்பட தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பேச்சாளர், சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர், முதல்வர் என்று பன்முக திறமை கொண்ட முத்தமிழ் அறிஞர் ஐயா கருணாநிதியின் இடத்தை யார் ஒருவராலும் இனிமே வெல்லவே முடியாது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.